அனைவருக்கும் வணக்கம். குளோபல் இன்டகிரேஷன். இந்த குளோபல் இன்டகிரேஷன்னா என்ன? உலகத்தோடு எப்படி ஒத்து வாழ்வது, இதுக்கு பேர் தான் குளோபல் இன்டகிரேஷன் சொல்லுவாங்க. குளோபல் இன்டகிரேஷன் என்ன? How a country becomes interconnected with the rest of the world through trade, investment, technology, capital flows and policy coordination. ஒரு வர்த்தக ரீதியாக, டெக்னாலஜி ரீதியாக, முதலீடு ரீதியாக, அது பிறகு மொமெண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சொல்லிட்டு. ஸோ இதன் காரணமாக எப்படி ஆனது ஒரு நாடாவது பல நாடுகளோட வந்து ஒற்றுமையாக இருக்குது, இன்டர் கனெக்டடாக இருக்குது அப்படிங்கிறது, அதுதான் வந்து குளோபல் இன்டகிரேஷன் சொல்லுவாங்க. ஸோ இதன் காரணமாக குளோபல் லெவலில் எக்கனாமி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பாருங்கள், கிரேட்டர் பார்ட்டிசிபேஷன் இந்த குளோபல் எக்கனாமி நம்ம பார்த்துருப்போம். இப்போ அணிசேரா நாடுகளில் இந்தியாவை சார்ந்து சில நாடுகள் இருக்குது. நாம் ரஷ்யாவோடு அமெரிக்காவோடு சேராமல் இருந்ததுனால நம்ம நாடுகளுக்குள்ளே வந்து அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் காரணமாக நாம் நம்மளுக்குள்ளே வந்து ட்ரேடிங் பண்ணிட்டோம். ஸோ டொமஸ்டிக் ப்ரையாரிட்டிஸ் வந்து அதை பேலன்சிங் பண்ண முடியும். நம்ம நாட்டுக்கு எது தேவை? இப்போ 1969 மக்கள் பசியும் பட்டினியுமா இருந்தாங்க. அப்போ நமக்கு என்ன தேவை? விவசாயம் தேவை. கிரீன் ரெவல்யூஷன் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு வந்து நம்ம சர்ப்ளஸ் ஆனதுக்கு பிறகு டெக்னாலஜி சைடு, இன்டகிரேஷன் சைடு போன ஆரம்பிச்சாங்க. நாம வந்து நம்மளோட தேவையை பூர்த்தி செஞ்சுட்டோம். அதன் பிறகு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இதுதான் வந்து இந்த நம்மளுடைய குளோபல் எக்கனாமி காரணம், இந்த இன்டகிரேஷன் மூலமாக நம்மளுடைய எக்கனாமியும் வளர்த்தெடுக்க முடியும் அப்படின்றாங்க. சரி, what is global integration? Process of economics becoming more interdependent and கனெக்டடுங்க. அதாவது நமக்கு தேவையானது, இப்போ நாம நம்ம நாட்டில் வந்து குரூட் ஆயில் விளைவிக்குதா, இருக்குதா, தங்கம் இருக்குதா, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்? வெளிநாடுலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். நமக்கு எக்ஸ்பிரஸாக சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய பொருட்களை நாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ நமக்கு தேவையானது இம்போர்ட் பண்ணுறோம், நம்மக்கிட்ட சர்ப்ளஸாக இருக்கிறத எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இதுதான் வந்து இன்டர்டிபெண்ட் அண்டு கனெக்டட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த குளோபல் இன்டகிரேஷன் காரணமாக. சரிங்களா? இதில் என்னென்னலாம் இருக்கு? Trade liberalisation, capital mobility, global supply chains, multilateral cooperation, FDI and FPI inflows and technological and knowledge exchange. இதெல்லாம் வந்து இந்த குளோபல் இன்டகிரேஷன் இருக்கக்கூடிய பார்ட்டுங்க. ட்ரேட் லிபரலைசேஷனா என்ன? தாராளமாக எல்பிஜி சொல்லுவாங்க இல்லையா? கேபிட்டல் மொபிலிட்டி, இந்த மூலதனத்தை கொண்டு வர்றது, குளோபல் சப்ளை செயின், இங்கிருந்து இன்னொரு நாடுகளுக்கு தேவையான அந்த பொருட்களை வந்து சப்ளை பண்ணுறது, அது மல்டிலேட்டரல் கோஆபரேஷன், பல நாடுகளோடு சேர்ந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்போ நம்ம பார்த்துருப்போம், இங்கிருந்து சூயஸ் கனால் வழியாக வந்து அந்த யூரோப்பியன் கண்ட்ரிக்கு போகக்கூடிய போது அந்த நேரங்களில் இருக்கக்கூடிய அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், மல்டிலேட்டரல் கோஆபரேஷன் சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு போடுவாங்க. அது மாதிரி FDI, foreign direct investment, technology sharing, இதெல்லாம் வந்து இந்த குளோபல் இன்டகிரேஷனில் இதெல்லாம் பாருங்க. இது எல்லாமே ஒரு நாடோட இன்னொரு நாடு வந்து ஒன்றா இருக்குது, இன்டெகிரேட்டாக இருக்கிறத ஸ்ட்ரென்தன் பண்ணுது இல்லையா, இன்க்ரீஸ் பண்ணுது இல்லையா, இதுதான் வந்து குளோபல் இன்டகிரேஷனுங்க. அடுத்தது India's path to global integration. இந்தியாவோட பாத்து குளோபல் இன்டகிரேஷனில் இந்தியா எப்படி போய் சேர்ந்துச்சு? இப்போ நினைச்சா வந்து ஒரு வெளிநாட்டு கம்பெனி வந்து நம்ம நாட்டில் வந்து ஒரு தொழில் தொடங்க முடியும். இதெல்லாம் வந்து லாஸ்ட் கிளாஸ்லேயே பார்த்துட்டு இருப்போம். ஸோ எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த குளோபல் இன்டகிரேஷனில் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கும்போது, பிஃபோர் 1991 ப்ரொடெக்ஷனிஸ்ட் அப்ரோச். 1991க்கு முன்னாடி நாம் ஒரு க்ளோஸ்ட் எக்கனாமி இருந்தோம். இது திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நாட்டில் அதிகமான டேரிஃப் இருந்தது, இம்போர்ட் சப்ஸ்டியூஷன் இருந்தது, ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது, FDI foreign direct investment வந்து நம்ம நாட்டில் வரவே முடியாது. ஸோ லிமிடெட் குளோபல் எக்ஸ்போஷர் இருந்தது, நம்ம நாட்டில் வந்து தொழிலெலாம் தொடங்க முடியாது. 1991க்கு பிறகு எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தாங்க. எதனால? இந்த பிஓபி கிரைசிஸ்னால. இந்த பிஓபி கிரைசிஸ்னால நாம அந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோம் இல்லையா, அவங்க நாம மணி வந்து லோனாக கேட்குறோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, சில ரீஃபார்ம்ஸ் கொண்டு வாங்கன்றாங்க. ஸோ க்ளோஸ்ட் எக்கனாமி இருந்தது ஓப்பன் எக்கனாமியை கொண்டு வரோம். பாரு, இனிஷியேட் பண்ணுறாங்க லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். ஸோ அதனால் பண்ணுறாங்க, டேரிஃப் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நிறைய செக்டாரில் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய வந்து ப்ரொமோட்டட் எக்ஸ்போர்ட் வந்து நிறைய ஊக்குவிக்கிறாங்க. அதன் பிறகு ரீசெண்டாக என்னென்ன டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் வந்து முன்னாடி டெவலப்மெண்ட்டா, இப்போ என்னென்ன டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, பைலேட்ரல் அண்ட் மல்டிலேட்ரல் அக்ரிமெண்ட்ஸை வந்து கொண்டு வர்றாங்க. பைலேட்ரல் என்ன, ரெண்டு நாடுகளுக்கு இடையே கூடிய அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் போயிட்டு இந்தோனேஷியாவோட ஒரு வர்த்தகம், இப்போ ரீசெண்டாக இலங்கைக்கு போயிருந்தாங்க, இலங்கையோட ஒரு ஒப்பந்தம். இப்படி இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் செய்யும்பொழுது அங்கே வர்த்தகமானது ரொம்ப சுமூகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அக்ரிமெண்ட் வந்து போடுறாங்க. அது பிறகு active participation in WTO, G20, BRICS and Quad. இங்கே எல்லாமே இந்த குவாட் எல்லாமே நம்ம அடிக்கடி நியூஸில் பார்ப்போம். இந்த WTO G20 மாநாடு கலந்துட்டாங்க, பிரிக்ஸ் மாநாடு கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி கலந்துட்டு இருக்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய கண்ட்ரிஸோட நாம ஈஸியாக வந்து வர்த்தகம் செய்ய முடியும். அதன் பிறகு இந்த PLI ஸ்கீம்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த PLM schemes மூலமாக, அதாவது அந்த ப்ரொடக்ஷன் சம்மந்தமாக இங்கே வராங்க இல்லையா, அவங்களுக்கு சில இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க. இன்சென்டிவ்ஸ்னா என்ன, சலுகைகள், ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாட்டில் வெளிநாடுலேருந்து ஒரு கம்பெனியாக இங்கே வரும்போது அது சில சலுகைகள் கொடுப்பாங்க. நீர் வசதி செஞ்சு கொடுப்பாங்க, நில வசதி செஞ்சு கொடுப்பாங்க, அங்கே கம்பெனி ஓப்பன் பண்ணுறதுக்கான அந்த அப்ரூவல் வந்து ரொம்ப குயிக்காக கொடுப்பாங்க. ஸோ எதுக்காக, மேனுஃபேக்சரிங் இங்கே வந்து வர்த்தகம் பெருசாக வரணுன்றதுக்காக. அது promotion of RuPay and UPI, இந்த கிராஸ் பார்டர் டிஜிட்டல் இன்டெகிரேஷனுக்காக. இப்போது இந்த முன்னாடிலாம் வந்து ஒரு நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடு இருக்கக்கூடியவங்களுக்கு பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ UPI மூலமாக, ரூபே மூலமாக நாம ஈஸியாக வந்து டிஜிட்டலாக நம்மளால் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியுது. அதே போல் சைனாவை சார்ந்து நம்மளுடைய கோவிட்-19க்கு பிறகு நீங்கள் பாருங்கள், சைனீஸ் பொருட்களை நீங்கள் அதிகமாக வந்து வேல்யூ பண்ணாதீங்க, இந்திய பொருட்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான முழக்கங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதன் பிறகு இந்த குளோபல் இன்டெகிரேஷனில் இந்தியாவுடைய பில்லராக வந்து எது இருக்குது, உலக அளவில் நாம் நம்ம ரொம்ப ஒரு விஸ்தீரமான ஒரு இன்டகிரேஷனை நம்ம கொண்டு இருக்கோம். இப்போ இந்தியாவுடைய கருத்துக்கள் என்னன்றதை உலக நாடுகள் வந்து செவி கொடுத்து கேட்குறாங்க. அது காரணம் என்ன? இந்தியா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தையாக இருக்குது. ஸோ இங்கே மார்க்கெட்டை கைப்பற்றணும் அப்படின்னா அவங்களுடைய விஷயங்களை நம்ம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதெல்லாம் வந்து எது எது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவானது உலக நாடுகளோட அந்த ஒப்பந்தத்தை இருக்கிறதுக்கு என்னென்னலாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்க்கும்போது ட்ரேடிங், வர்த்தகம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஃபினான்ஸ், நாம அதிகமான நாடுகள்கிட்ட இருந்து நம்ம பார்த்துருப்போம் ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷனில் நிறைய கடன் நாம தான் வாங்குறோம். இப்போ ஃபினான்ஸ் கம்பெனி நம்ம லோக்கல்லே ஒரு வட்டிக்கு ஒருத்தர் கொடுக்குறாரு, ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குது அப்படின்னா நம்ம ஒழுங்காக வாங்கி அவங்ககிட்ட கட்டணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. கரெக்டாக அவர் கட்டுருவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது போல் ஃபினான்ஸின் காரணமாகவும் நம்மளுக்கு அந்த குளோபல் இன்டெகிரேஷன் கிடைக்குது. டெக்னாலஜி, நிறைய டெக்னாலஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், நம்ம பாரோ பண்ணுறோம், நம்ம நாடுகளில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை வந்து வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கிறோம், நிறைய டெக்னாலஜியை உள்ளே கொண்டு வரோம். இப்போ ரீசெண்டாக டெஸ்லா இருக்கிற எலான் மஸ்க் என்ன பண்ண போகிறாரு, இந்தியாவில் கொண்டு வர போகிறாரு. டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் ஒரு புது மாற்றங்களை வந்து ஏற்படுத்த போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இந்த குளோபல் இன்டெகிரேஷனுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. லேபருங்க, இந்த ரெமிட்டன்ஸ் சொல்லியிருப்போம். ரெமிட்டன்ஸ்னால் என்ன? இங்கிருந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளிநாட்டில் வேலை செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய மணியை வந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, பணம் அனுப்பி வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? லாஸ்ட் வருஷம் கூட பார்ப்போம், உலக அளவில் அதிகமான இந்த ரெமிட்டன்ஸ் வரக்கூடிய நாடுகளில் இந்தியா தான் முதலெடுத்திருக்கு அப்படிங்கிறத அந்த நியூஸ்ல நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பாலிசி, என்னென்ன பாலிசி கொண்டு வந்திருப்போம்? இந்த பைலேட்டரல் அக்ரிமெண்ட், WTO, இந்த கிளைமேட்டுக்கு எதிராக வந்து அதை மாசுபடுறது பாதுகாக்கிறது. ஸோ இது மாதிரி இந்த பாலிசிஸ் காரணமாகவும் நம்ம குளோபல் கண்ட்ரிஸோட நம்ம இன்டெகிரேட் ஆகியிருக்கோம். அடுத்தது பெனிஃபிட்ஸ் ஆஃப் குளோபல் இன்டெகிரேஷன். இந்த குளோபல் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸோட நாம ஒன்றா இருக்கும்போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது access to capital and technology, மூலதனம் வர முடியும். இப்போ நிறைய எல்லா நாடுகளோடு நாம ஒற்றுமையாக இருக்கிறதுன்னு காரணமாக நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வரும், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வரும். அது பிறகு டெக்னாலஜி புதுசாக இங்கே கொண்டு வருவாங்க. பூஸ்ட் எக்ஸ்போர்ட், எக்ஸ்போர்ட் நம்மளால வெளியே கொண்டு வர முடியும். ஜிடிபி நம்மளால க்ரோத் ஆகும், நிறைய ஜாப் வந்து கிரியேட் ஆகணும். பாருங்க, ஓப்பன் எக்கனாமி வந்ததுக்கப்புறம் தான் நிறைய IT company உள்ளே வந்துச்சு, டெக்ஸ்டைல் கம்பெனி உள்ளே வந்துச்சு, ஃபார்மா கம்பெனி உள்ளே வந்தது. அது பிறகு improve infrastructure via foreign investment வரதுனால தான் பாருங்க பெங்களூர் எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு. ஸோ ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்ததுனால தான். Strengthen the geopolitical and trade relations. பாருங்க, நம்மளுடைய நாடு ஆனது இந்த குளோபல் இன்டெகிரேஷன் இருக்கிறதுன் காரணமாக தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளால அங்கே நம்மளுடைய வாய்ஸஸ் வந்து ரைஸ் பண்ண முடியும். இப்போ நாம லாஸ்ட்டாக கிளாஸில் வந்து கூட இது இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ், இந்த இன்டர்நேஷனல் ஃபினான்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம், என்னென்ன ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே கவர்மெண்ட் நம்ம இந்தியா சார்பாக நம்ம என்னென்ன கோரிக்கைகள்லாம் வந்து விற்கிறோம், எல்லாத்தையும் வந்து ஈக்குவலாக வந்து பாருங்க, வளரக்கூடிய நாடுகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்தியா சார்பாக நம்மளால நம்மளுடைய வாய்ஸஸை ரைஸ் பண்ண முடியுது இல்லையா? ஸோ இது காரணம் என்ன, இந்த குளோபல் இன்டெகிரேஷன் தான்.
அடுத்தது இந்த குளோபல் இன்டகிரேஷனில் என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குன்னு பார்க்கும்போது டெபிசிட் அதிகமாக வரும் கண்டிப்பாக. மற்ற நாடுகளை நாம் அதிகமாக வந்து சார்ந்திருப்போம். அது பிறகு பாருங்கள், இது வந்து நம்ம சைனீஸ் பொருட்கள் நம்ம எவ்வளோ சார்ந்திருக்கோம். இப்போ நம்ம திரும்புகிற பக்கமெல்லாம் சைனா பொருட்கள் தான் அதிகமாக இருக்குது. அது பிறகு வல்னரபிலிட்டி டு குளோபல் ஷாக். இப்போ ஏதோ ஒரு குளோபல் லெவலில் ஏதோ ஒரு ஷாக் வருது அப்படின்னா, ஒரு பிரச்சனை வருதுன்னா அது இந்தியாவையும் பாதிக்கும். இப்போ 2008 வந்த ரிசெஷன் எடுத்துக்கணும், நிறைய பேருக்கு ஐடி செக்டர் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை போச்சு. அவருக்கு கோவிட்-19 வரும்போது பொருளாதாரம் எவ்வளோ மந்தமாக இருந்துச்சு, நம்ம அதை பார்க்குறோம். அது பிறகு ரெகுலேட்டரி, இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரம்ப் வந்து பதவியேற்றது பிறகு எவ்வளோ நீங்கள் பாருங்கள் ஷேர் மார்க்கெட்லாம் எவ்வளோ டவுனாக இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ அது இந்தியாவும் அஃபெக்ட் பண்ணுது. அது பிறகு regulatory bottlenecks and easy doing of business. So இது என்னன்னா, இப்போ நம்ம உலக நாடுகளோட நாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்பொழுது, ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்பொழுது அவங்க சொல்கிறது நம்ம கேட்டு தான் ஆகணும். இப்போ நம்ம விவசாயிகளை பார்த்துருப்போம், விவசாயிகளுக்கு நாம் நிறைய சப்சிடி கொடுக்குறோம், இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து கொடுக்குறோம். ஆனால் பாருங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய இன்ஸ்டியூஷன் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அது மாதிரி கொடுக்காதீங்க, அவங்களே வந்து உலக சந்தையோடு வந்து போட்டி போட சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் சப்சிடி கொடுக்குறீங்க, எதுக்காக மினிமம் சப்போர்ட் ப்ரைஸே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுடைய விஷயங்கள் இல்லையா, நம்மளுடைய அந்த சொவரிட்டியை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக பார்க்குறோம். அது பிறகு அன்பேலன்சிங் இன்டெகிரேஷன் பாருங்கள், சர்வீசஸ் ஸ்ட்ராங்கர் தேன் மேனுஃபேக்சரிங். இப்போ லாஸ்ட்டாக நடந்த இந்த வருஷத்துடைய எக்கனாமிக் சர்வேல என்ன சொல்லியிருப்பாங்க, மேனுஃபேக்சரிங் செக்டரை விட சர்வீஸ் செக்டர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்க, எல்லா செக்டரும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும் இல்லையா. ஸோ இது பெருசாக இருக்குது, கீழே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வரும். அது பிறகு ப்ரொடெக்ஷன் இன் டெவலப்மெண்ட் கண்ட்ரிஸ். இப்போ டெவலப்மெண்ட் கண்ட்ரிஸ் வந்து அவங்க எடுக்கிறது தான் வந்து நியாயமாக இருக்கும். இப்போ அமெரிக்காவாகட்டும், ரஷ்யா இருக்கக்கூடிய முடிவுகளுக்கு நாம் ஒத்து போகிறோம் இல்லையா. இப்போ மோடி அவர்கள் நம்மளுடைய பிரசிடென்ட், நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அமெரிக்காவுக்கு போகும்போது அங்கே என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட வாங்காதீங்க பெட்ரோலை, இந்த குரூட் ஆயில்லாம் நாங்கள் தரோன்ற மாதிரி சொன்னார். அது வந்து ஓகே சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ அதன்படி பார்க்கும்போது அந்த டெவலப்டு கண்ட்ரிஸோடு நம்மளால் அவங்கள முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில நம்மளால் வர முடியல பார்த்தீங்களா. நமக்கு தேவை நாம் வந்து டாலர்லேருந்து கொடுத்து வாங்கணும். ஆனால் ரஷ்யா கிட்ட நாம நம்ம ரூபாய் கொடுத்தே வாங்குறோம், நம்மளுக்கு இது சீப்பு. ஆனால் நம்ம அதிகமாக செலவு பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். கூடிய சீக்கிரம் பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் அதிகமாகும், சரிங்களா. இதுல இருக்கக்கூடிய இந்த குளோபல் இருக்கக்கூடிய சேலஞ்சஸுங்க. அடுத்தது இதில் என்னென்னலாம் வந்து ஃபார்வர்ட், நம்ம என்னெல்லாம் அதில் மாற்றங்களை கொண்டு வரோம்னு பார்க்கும்போது டிவர்சிஃபைங் ட்ரேட் பார்ட்னர்ஸ். நம்ம ஒரு சில கண்ட்ரிஸ் கிட்ட மட்டும் வியாபாரம் செய்யாமல் எல்லா நாடுகளுக்கிட்டையும் நாம வியாபாரம் செய்யுங்க. So diversifying the trade partners. அதன் பிறகு பூஸ்டிங் டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங், உள்நாட்டில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் வந்து வளர்த்து கொண்டு வரணுங்க. எம்எஸ்எம்இ செக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நாம இந்த ஆத்ம நிர்பார் பாரத் மூலமாக நம்ம கொண்டு வரணும். அதன் பிறகு ஸ்கில்லிங் ஒர்க் ஃபோர்ஸ், குளோபல் லெவலில் நாம் போட்டியிடக்கூடிய அளவுக்கு நம்ம நாடுடைய மக்களுக்கு ஸ்கில்லிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அதன் பிறகு enhancing logistic and digital infrastructure, உள்நாட்டுடைய கட்டமைப்பு வளர்ச்சி, அந்த போக்குவரத்து வளர்ச்சியை டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும் அப்படின்றாங்க.
முன்னாடி பார்த்துருப்போம், இந்த ஸ்டாக் மார்க்கெட்லாம் வந்து இந்த விவசாய பொருட்கள்லாம் வந்து இப்போ டிஜிட்டலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம எங்கிருந்தோ கூட நம்மளுடைய விவசாய பொருட்களை டிஜிட்டலாக வந்து செல்லிங் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்றாங்க. அது மாதிரி sustainable integration align with climatic goals. இந்த கிளைமேட் கோல்ஸ் சார்ந்து சஸ்டைனாக வந்து இன்டகிரேஷன் வந்து சார்ந்து போயிட்டே இருக்கணும் அப்படின்றாங்க. இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம், இந்த கிளைமேட்டிக் கோல்ஸ்ன்னு என்னன்னு பார்க்கும்போது சில இப்போது அமேசான் காட்டு அந்த ப்ளஸ் நம்ம பார்த்துருப்போம், ஒரு நகரமே வந்து ஒரு இடமே வந்து அப்படியே பாலைவனமாச்சு அப்படிங்கிறத நாம் நியூஸில் வந்து பார்த்துருப்போம். நீங்கள் அந்த நியூஸ்லாம் பிட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது போல் ஒரு நாடு வளர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதுக்காக நம்ம பாருங்க, 1969 காலகட்டங்களில் க்ரீன் ரெவல்யூஷனை கொண்டு வந்தோம். அதன் பிறகு நம்ம சர்ப்ளைஸ் ஆனதுக்கு பிறகு இப்போ என்ன பண்ணுறோம், இதெல்லாம் தேவையில்லை, நம்ம வந்து இயற்கை உரங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டெவலப் நம்ம மாறி வரோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டை சார்ந்தும் நம்மளுடைய இன்டகிரேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க. இந்த குளோபல் இன்டகிரேஷன் சார்ந்து பாருங்க, with reference to the India's global economic integration consider the following statement. இந்த குளோபல் இன்டகிரேஷன் சார்ந்து கீழே கூடிய ஸ்டேட்மெண்ட்ல எதுலாங்க சரிங்க? சரிங்களா? India adopted policies of trade liberalisation and financial openness only after 2018 global finance crisis. அதாவது எல்பிஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை வந்து 2008க்கு அப்புறம் தான் இந்தியா வந்து கொண்டு வந்தாங்கன்றாங்க. அப்படியா? ரெண்டாவது statement, India is a founding member of World Trade Organisation, WTO உடைய ஃபவுண்டிங் மெம்பர் தான் இந்தியான்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? அது பிறகு production linked incentive PLI scheme சொன்னோம் இல்லையா, இது aimed at enhancing domestic manufacturing to integrate India into global value chain. இந்த PLI scheme அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங்கை வேர்ல்டு லெவலோட வந்து இன்டர்லிங்க் பண்ணக்கூடியது தான் வந்து இந்த PLI ஸ்கீம்ன்றாங்க. இது ஸ்டேட்மெண்ட் சரியா? அது பிறகு India signed bilateral trade agreements with ASEAN and UAE as a part of its global integration strategy. ஒரு பைலேட்டரல் அக்ரிமெண்ட் வந்து இந்தியாவானது ஏஷியன் அண்டு UAEயோட வந்து அந்த பைலேட்டரல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்கன்றாங்க. சரிங்களா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ல எதுங்க சரி? ஆப்ஷன் ஏவா, பியா, சியா, டியா? சரிங்களா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட் இதுக்கான ஆன்சரை நம்ம கீழே வந்து கமெண்ட் சொல்லுங்க. இதுக்கான சரியான ஆன்சர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இருக்குங்க. அதோட இது மட்டும் இல்லாமல் இதோட பிடிஎஃப்பும் வந்து உங்களுக்கு டெலிகிராம் சேனல் இருக்கும். இப்போ டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒருவேளை உங்களுக்கு அந்த டெலிகிராமில் இந்த பிடிஎஃபோ இதுக்கான ஆன்சரோ இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, மறுநாள் கூட வந்து அப்லோட் ஆகும். ஸோ கோவப்படாதீங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.